Vijay அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது அவருடைய பெயரே வந்து tamizhaga vetri kazhagam அப்படின்னு சொல்கிறாரு. தமிழகம், தமிழ்நாடு வெற்றி கழகம் சொல்லலை சார். அப்படியே இருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா தளபதி விஜய் கழகமாகத்தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி சினிமாக்காரர் ரசிக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நிஜத்தில் இப்படி ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி ரசிதான். ஏன்னா நீங்கள் எல்லாரும் சினிமாவில் ஒன்று சொல்லுவான், ஆனால் வந்து நிஜத்தில் பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஆனால் யதார்த்தமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Vijay அவர்கள் விஜயகாந்தை எப்படியெல்லாம் பயன் தன்னுடைய பின்பற்றுறாரோ, அந்த எம்ஜிஆரை பின்பற்றினாரோ, அதே பின்பற்றல் தான் இவரை வந்து தன்னுடைய நல அமைப்புகளாக வச்சுக்கிட்டு இவர் பல்வேறு விதமான உதவிகளை செஞ்சுட்டு வர்றார்.
சொல்லக்கூடிய மெசேஜ் அதானே சார். இங்கே வந்து ஊழலும் நிர்வாக சீர்கேடும் ரொம்ப மலிஞ்சு போய் கிடக்கு, இன்னொரு பக்கம் சாதி மத அரசியலும் இங்கே மலிஞ்சு போய் கிடக்கு. இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னா இங்கே ஒரு மாற்றம் தேவை. ஸோ அதற்காக தான் நம்ம அந்த பணியாற்ற வர்றோம் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்றாரு. இதெல்லாம் திமுகவுக்கு சொல்லக்கூடிய மெசேஜா எடுத்துக்கலாம்ல.
Vijay நான் வெறுப்பவன் அல்ல, Vijay வரட்டும், அவர் நல்ல மனிதர், யார்கிட்டையும் அமைதியாக தான் பேசுவார். ஆனால் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, மக்கள்கிட்ட போய் நீங்கள் அரசியல் மாற்றம் வேணும்னு கேட்குறீங்க, நான் சந்தோஷமாக வரவேற்கிறேன், நீங்கள் வாங்க ஐயா, உங்களை வச்சு செய்ய நாலு இயக்கம் இருக்கு ஐயா, அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இவருக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா?
இந்த இல்ல இந்த முன் தயாரிப்புகள்லாம் இல்லாம தான் Vijay அரசியலுக்கு வர்றாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சினிமாவில் ஃபைட் பண்ணுறது வேற, நிஜத்தில் ஃபைட் பண்ணுறது வேற. இந்த இந்த ஃபைட்டுக்கெலாம் நீங்கள் ஈடு கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவருடைய அவருடைய அப்பா இருக்கார்ல, அவர் வந்து அரசியலை கரைச்சி குடித்தவர். நான் வெற்றி பெற முடியலனாலும் என் மகனை வைத்தா நான் ஒரு நாள் அரசியல் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வரணும்னு ரெண்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறவர் தான் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அதனால் வாங்க, இதை எப்படி தாக்கு, ஏன்னா அன்னைக்கு அரசியல்வாதிகளாக இருந்தாங்க, இன்றைக்கி ரவுடி பையன்லாம் அரசியல்வாதியாக மாறிட்டான், எப்படி தாக்குப்பிடிப்பார்ன்றதான் என்னுடைய கேள்வி. இரண்டாயிரத்தி இயேசுநாதர் வருகிறார், இங்கே வருகிறார், அங்கே வருகிறார்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் தான் வருகிறார் வருகிறார் வருகிறார், அப்புறம் ம என்ன மறைஞ்சிட்டாரான்னு தெரியல. நாட்டுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு ஒன்றும் ஏற்பட போதில்லை. அவர் வந்தாலும் சரி வரலாலும் சரி, அதெல்லாம் ஒரு காலகட்டங்கள் மாறிச்சு. விஜயுடைய எதிர்காலம் நல்லா இருந்துச்சுன்னா நாட்டு மக்களுடைய அந்த அரசியல் மாற்றம் ஏற்பட்டால் மக்கள் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இல்லை என்றால் ஏற்கனவே பல நடிகர்கள் வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா இனி மறுபடியும் அந்த திருட்டு பசங்கிட்ட தான் பல்வேறு விதமான விஷயம் போய் சேரும்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். பிரமாதமாக இருக்கேன்.
Tamizhaga Vetri Kazhagam விஜயினுடைய புதிய கட்சி. கட்சி தொடங்குவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விகளும் பல நேரங்கள் அது விமர்சனங்களாகவே இருந்துச்சு. அவர் படத்தை ஓட்டணுங்கிறதுக்காகவே அரசியலுக்குள்ளே வரப்போறாருன்ற விமர்சனம்லாம் பொதுவாகவே வைக்கப்பட்டது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தன்னுடைய கட்சியின் பேரை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதோடு சேர்த்து வரக்கூடிய நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போட போவதில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. திரைப்படத்தினுடைய கடைசி ஒரு படத்துக்கு நான் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்கேன், அதை முடிச்சுட்டு முழு நேரமாக அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. முதற்கட்டமாக Vijay அரசியலுக்கு வருவதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நேற்றோ இல்லை முன்னாலோ இல்லை போன மாதமோ இல்லை போன வருஷமோ இதை சொல்லலை Vijay. இந்த இயக்கம் முதல்ல Vijay ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு நான்கு ஐந்து வருடத்துக்கு முன்பாகவே அவர் வந்து அரசியலுக்கு வரப்போகிறாருன்ற விஷயத்த
நற்பணி மன்றமாக இருக்கும் பொழுது வரப்போறாருன்னு அறிவிப்பு.
வரப்போகிறாருன்ற ஒரு தகவல். அதை வச்சு நிறைய ஊடகங்கள் விவாதத்தில் வந்து நிறைய பங்கெடுத்தாங்க. இது ஒன்றும் பெரிய அதிர்ச்சியான தகவல்லாம் எதுவுமே எனக்கு தெரியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு பிரதான எதிர்க்கட்சிகளாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் கல ஒரு களத்தில் நின்று எதிர்கட்சியாகவும் சிறு ஆளுங்கட்சியாகவும் இருந்து ரெண்டு போராடிட்டு இருக்க நேரத்தில் இந்த ரெண்டு இயக்கங்களுமே வந்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பிஜேபியும் ஒரு பக்கம் தேசிய பார்வையோட ஒரு பக்கமும், தமிழ் தேசியத்தோட ஒரு பார்வையில் நாம் தமிழ் இயக்கமும் வந்து சேர்ந்து குறிப்பாக ரெண்டு இயக்கத்தையுமே நம்ம எதிர்க்கணும் அப்படின்றதான் ஒரு பார்வையில் இருக்கிறாங்க. அதே போல் இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழ் இயக்கம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு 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 ரெண்டு வருடங்களில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கு. பிஜேபியை பொறுத்தவரை அண்ணாமலை பொறுப்பேற்றது தமிழ்நாட்டில் அதை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாகவும் வரப்பட்டிருக்குது. இன்றைக்கி Vijay அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது அவருடைய பெயரே வந்து tamizhaga vetri kazhagam அப்படின்னு சொல்கிறாரு. தமிழகம், தமிழ்நாடு வெற்றி கழகம் சொல்லலை சார். அப்படியே இருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா thalapathy vijay கழகமாகத்தான் நான் பார்க்குறேன். என்னுடைய பார்வையில் அது தோணுது. ஏன்னா பெரும் வந்து அதிர்ச்சி உள்ளான ஒரு விஷயமோ எதுவோ கிடையாது. மக்கள்கிட்ட வந்து இப்போது Vijay அரசியலுக்கு வர வேண்டிய தேவைகள் என்ன அப்படின்னு தான் ஒரு கேள்வி எழும்பும். எதற்காக அரசியலுக்கு வரார், அவருக்கு என்ன பின்புலம், எப்படி நீடிப்பார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ரெண்டு இயக்கத்தை எதிர்த்து ரெண்டு இன்னும் ரெண்டு பிரதான இயக்கங்கள் இருக்கும்போது இன்னொரு இயக்கமாக வந்து ஒருத்தர் வந்து என்ன மாறுதல் கொடுக்க போகிறாரு, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. சாதி மதம் இதுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்லாம் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லா இயக்க அரசியல் கட்சிகளும் ஏதோ மதத்துக்கு நான் ஆதரவாகவோ சாதிக்கு ஆதரவாகவோ எந்த இயக்கத்தையும் தேர்தல் கமிஷனில் நீங்கள் வந்து பதிவு பண்ண முடியாது. நீங்கள் வந்து
இல்லை, இப்போ நடைமுறை அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக அப்படின்னா இது வந்து ஒரு மதவாத அரசியலை முன்னிறுத்துறாங்க. ஒரு சில சாதிய கட்சிகள் அப்படின்றப்போ ஒரு சில கட்சிகளே நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். சாதி அடிப்படையில இந்த கட்சிகள்லாம்
குறிப்பிட்டெல்லாம் சொல்லணும்ல, நான் நேரடியாகவே சொல்கிறேன்.
இல்லை சார்.
இன்னைக்கு வன்னியர்களுக்கான இயக்கம் வந்து பாமக, தலித் அமைப்புகளுக்கான ஒரு இயக்கம் வந்து திருமாவளவன். திருமாவளவன் மட்டும் அப்படி இல்லை, திருமாவளவன் போன்ற இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார், நம்ம ஜெகன் மூர்த்தியார் இருக்கார், பல்வேறு இயக்கங்கள் வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரியான த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக பல இயக்கங்கள் நமக்கு இன்றைக்கி செயல்படுறோம். ஆனால் வன்னியர் இயக்கம் அப்படின்னு ஆரம்பித்தா ஒரே இயக்கமாக வந்து இவரை தான் பார்க்குறாங்க, ராமதாஸை. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே நேர் எதிரியாகவும் சாதி ரீதியாகவும் இயக்க ரீதியாகவுமே வந்து பெரிய மோதலும் சில பல பேர் சிறைச்சாலையிலையும் இன்றைக்கி இருந்துட்டு தான் இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க. அது ஒரு பக்கமாக போட்டோம். அடுத்தது மத ரீதியாக நீங்கள் சொல்கிற பிஜேபி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இந்துக்களாக ஆதரவான இயக்கம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ அப்படி இல்லை, இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆதரவான இயக்கமாகவே வந்து இன்றைக்கி தேசிய லெவல்லையே அதுக்கான அங்கீகாரம், அமைச்சர் பதவிகள், மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், எத்தனை அமைச்சர் இஸ்லாமியர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க சார்.
அமைச்சர் பதவி எங்க கொடுக்கப்பட்டிருக்கு? இஸ்லாமியர்கள் கொடுக்கப்பட்டிருக்கா?
நீங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்க, ஆறு அமைச்சர்கள் இருக்காங்க இஸ்லாமியர்கள் இன்றைக்கு, மத்திய அமைச்சர்கள்ல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க.
ஆ, எங்க இருக்கு? மத்திய அமைச்சர்கள் இல்லையா? இஸ்லாமியர்களுக்கா?
நீங்கள் அதெல்லாம் மத மத ரீதியாக நீங்கள் வந்து ஒரு இயக்கத்தை நீங்கள் நீங்கள் தேசிய தேச தேச விரோதமான செயல்பாடுக்காக அவங்க பண்ணலை, ஒரு தேசிய நலனுக்காக பார்க்கக்கூடிய ஒரு இயக்கமாக தான் நீங்கள் இங்கே பார்க்கணும். ஒருங்கிணைந்த இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இந்த ஒன்றும் வேண்டாம். இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்மணிகள் வந்து பெரும்பாலும் பேர் வந்து கணவனை இழந்தவர்களாக கொஞ்சம் இடத்துல இருப்பாங்க. காரணம் என்னென்னா, இவருக்கு வந்து ஒரே ஒரு மூணு வார்த்தைகள் ஃபோன்லேயோ அல்லது வந்து நேர்லேயோ அல்லது வந்து இதுலேயோ
இல்ல, அது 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 வந்து நிறைய புரிதல் புரிதல்ல தவறுகள் இருக்கு.
இல்லை இல்லை இன்னைக்கு இன்னைக்கு
அது இல்ல இல்ல அது வந்து அது தலாக் பிரச்சனை, முத்தலாக் பிரச்சனை வரும்பொழுதே அது வந்து அந்த விஷயம் வந்து பெரிதளவுல எதிர்ப்புகள் வந்தாலும் கூட அது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா பெரிய லெவலில் நீங்க சொல்ற மாதிரியான டேட்டாக்கள் கிடையாது. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல அந்த சட்டத்திட்டங்களை தவறாக பயன்படுத்தி அதை ப முன்னிறுத்தி சொல்றாங்க. ஆனா அதற்கு வரைமுறை வேற அப்படி
இப்போ நீங்கள் அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் வந்து பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல போராட்டம் நடத்துனாங்க.
நீங்கள்
நீங்க முத்தலாக் விஷயம் சொல்றீங்கல்ல, அந்த சட்டத்திட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றேன் வகையில.
இஸ்லாமியர்களுக்குள்ளேயே இஸ்லாமியர்களுக்குள்ளேயே பல்வேறு விதமான பிரிவுகள் இருக்குது.
சோ
இவன் அவனுக்கு பொண்ணு தர மாட்டான், அவன் அவனுக்கு பொண்ணு தர மாட்டான்.
இல்ல இல்ல அது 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 வந்து வேற சப்ஜெக்ட் சார்.
நான் இந்த சப்ஜெக்ட் அதான் சொல்ல வரேன்.
நான் நான் முத்தலாக் விவகாரத்தை கொண்டு வந்ததுனால சொல்றேன்.
உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா முத்தலாக் மேட்டரில் பொறுத்தவரையும் மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணி கொடுத்தது மோடி தான். அதில் எந்த மாற்றமே கிடையாது. எனக்கு ஒன்றும் மோடிக்கு நான் வந்து ஆதரவில் கிடையாது. ஆனால் ஒரு இயக்கம் நல்ல விஷயங்களை மத ரீதியாக எந்த விதமான கலவரமும் உருவாகாமல் இருக்கிறதுக்கு அவர் முக்கிய பங்காக தலைவராக தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். இப்போ அந்த மத ரீதியான பிரச்சனையிலிருந்து அதை வந்து எல்லா இயக்கமும் சொல்லக்கூடிய இதை தான் இதை தான் அவர் தான் ஃபாலோ பண்ணியிருக்கார் Vijay.
Vijay ஃபாலோ பண்றாரு.
அதான் வேற ஒன்றும் புதுசாலாம் அவர் எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு திராவிட அரசியலில் சொல்லப்பட்ட விஷயங்களை தான் இன்னொரு இயக்கங்களும் சொல்ல போகுது. அதே திராவிட
இல்ல, இப்ப இதுல விமர்சனம் பொதுவா வைக்கப்படுது இல்ல. இப்போ tamizhaga vetri kazhagam அப்படின்ற ஒரு கட்சி பெயரை அறிவிச்சிட்டாரு.
thalapathy vijay கழகம்
உங்களுடைய பாணியில அதை அப்படி கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ஏற்கனவே வந்து பொதுவாக த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது பிரதானமாக ஊன்றி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அப்படிங்கிறப்ப கட்சியிலேயே வந்து பெ பெரும்பாலும் வந்து திராவிடங்கிற திராவிட கழகங்கிற பேர் வந்து பெரு பெ பெரும்பாலும் வந்துடும். குறிப்பாக திமுக இருக்கட்டும், அதிமுக, தேமுதிக இது மாதிரியான கட்சிகள்ட்ட திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இயல்பாக வந்துடும். இப்போ அவங்க முன்னிறுத்தக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறத அந்த பெயரை வச்சே வந்து முன்னிறுத்தி அவங்க கொண்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் tamizhaga vetri kazhagam அப்படின்ற ஒரு பேரை முன்னிறுத்தும் பொழுது அவர் எந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்க போறாரு, பெரியாரை எந்த அளவுக்கு தூக்கி பிடிக்க போறாரு? எனக்கு ஏற்கனவே ஒரு மேடைகளை பேசியிருக்காரு, காமராஜரை படிங்க, பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் கூட அவர் முன்னிறுத்தக்கூடிய அந்த சித்தாந்த அரசியல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வலிமையா இருக்கும், யார் முன்னிறுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதை அதை தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, ஆரம்பத்தில் நம்ம கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நான் முதல்ல பதிலை முடிச்சிடுறேன். இப்போது அவர் வந்து மூணு பக்கம் உண்ட ஒரு லெட்டரில் தன்னுடைய என்னென்ன செய்ய போகிறேன் இந்த இயக்கத்தில் அப்படின்னு ஒரு குறிப்பாக ஒரு ஷார்ட்டாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதில் வந்து சொல்லப்பட்ட எல்லா அரசியல் இயக்கங்களும் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் அவரும் சொல்லியிருக்காரு. வேற ஒன்றும் பெரிய மாறுபட்டான விஷயங்களை சொல்ல முடியாது. மூணு பக்கத்தில் முதல்ல இவருடைய கொள்கை என்ன, இவர் பைலா என்ன, இவர் செய்யக்கூடிய அடுத்தது இவங்கெல்லாம் செய்ய முடியாத விஷயத்தை நான் புதுசாக என்ன புகுத்த போகிறேன், இந்த மக்களுக்கு நான் என்ன எந்த விதமான அரசியலில் வந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் இல்லை ஆட்சி மாற்றம்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் செய்வேன் நான் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, தன்னுடைய கொள்கைகளை முதல்ல விளக்கம் படித்ததான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே கொள்கை தான், அந்த கோட்பாட்டில் ஒன்றும் பெருசாக மாற்றதில்லை. என்ன தேசியம், தமிழ் தேசியம் இந்த பக்கம் ஒரு பக்கம் இருக்குது, எதிரெதிரான துருவங்கள் இருக்குது. திராவிடம் தான் அந்த அது ஏற்ற மாதிரி ஒரு துருவம் இருக்குது. இப்போ இவர் என்ன புதுசாக தேவைகள் இருக்குது நான் தான் கேட்குறேன். Vijay தேவைகள் மக்கள் இப்போ என்ன கே விரும்புகிறாங்களா? Vijay வந்தால் அரசியலில் மாற்றம் வந்துடும்னு நினைக்கிறாங்களா? நான் கேட்கக்கூடிய விஷயம், இந்த Vijay அரசியலுக்கு வரட்டும் வேணான்னு சொல்ல, ஏன்னா பொதுவான ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரட்டும். Vijay அவர்கள் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சம்பளம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும் சம்பளத்தை இழந்து தான் உள்ளே வரார். இன்றைக்கி அவர் சொல்லக்கூடிய சம்பளங்கள் வந்து என்னுடைய காதுபட உறுதியாக சொல்லப்பட்ட தகவல் நூறுலேருந்து நூற்றி இருபத்தி முப்பது கோடி ரூபாய் முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே அவர் டேக்ஸே முப்பது கோடி போனாலும் நூறு கோடி ரூபா இருந்தாலும் நான் நினைக்கிறது கடைசியாக இப்போ அவர் அறுபத்தெட்டு படமும் என்னமோ முடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
நூற்றி இருபது கோடிக்கு மேலே.
அதில் குறைஞ்சபட்சமாவது ஒரு நாற்பது படம் வந்து அவருக்கு சூப்பர் ஹிட்டு படம், பெரிய லெவலில் அவரை தாக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். அந்த படங்கள் படங்கள் தான் நான் சொல்கிறது, அர இதில் அரசியல் தாக்கங்களே வந்து ஓரளவுக்கு எல்லாருமே ரசிப்பான். இந்த மாதிரி சினிமாக்காரரை ரசிக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நிஜத்தில் இப்படி ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி ரசிதான். ஏன்னா நீங்கள் எல்லாரும் சினிமாவில் ஒன்று சொல்லுவான், ஆனால் வந்து நிஜத்தில் பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஆனால் யதார்த்தமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Vijay அவர்கள் விஜயகாந்த் எப்படியெல்லாம் பயன் தன்னுடைய பின்பற்றுறாரோ, அந்த எம்ஜிஆரை பின்பற்றினாரோ அதே பின்பற்றல் தான் இவரை வந்து தன்னுடைய நல அமைப்புகளாக வச்சுக்கிட்டு இவர் பல்வேறு விதமான உதவிகளை செஞ்சுட்டு வர்றார். நான் திரும்ப ஒரே விஷயம் கேட்குறேன், எல்லாருக்கும் நீங்கள் வேஸ்ட்டு செலவு கொடுக்குறது ஓகே, கல்விக்கு ஏதாவது இடத்துல பணம் தர்றது ஓகே, அப்புறம் மருத்துவத்துக்கு ஏதாவது செலவு பண்ணால் ஓகே, இதையெல்லாம் எல்லாம் முன்னாடி செஞ்சுட்டாங்க, அதை தான் நீங்களும் செய்கிறீங்க. இப்போ நான் விரும்புகிற என்ன விஷயம், நான் மட்டும் இல்லை மக்கள் விரும்புகிற விஷயம் என்னவா இருக்கும்னா, நீங்கள் வாங்கக்கூடிய மக்களுடைய காசைத்தான் நீங்கள் வந்து கோடி கோடியாக சம்பளமாக வச்சுருக்கீங்க. இப்போ நான் விரும்புகிறேன், நான் மட்டுமல்ல தமிழக மக்களே விரும்பக்கூடிய விஷயம் கேட்குற ஒரு சில இடங்களில் கேட்குற விஷயம் என்னென்னா, நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறவர் முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் அவர் வந்து ஏன் வந்து இலவச மருத்துவமனை கட்ட முடியாது? ஒரு குறிப்பிட்ட ஒரு மண்டலம் நாலு மண்டலமாக பிரித்தாலும் கூட, கிழக்கு மேற்கு தெற்குன்னு பிரித்தாலும் கூட ஒரு இலவச மருத்துவமனை கட்டியிருந்தாருன்னா அந்த சம்பளத்தில் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்திருப்பான். இந்த இலவச கல்யாண மண்டபம் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் வச்சிருக்கீங்களா?
இல்ல அதை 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 எதிர்பார்க்கறது சரியா இருக்குமா?
இரு நான் சொல்லிடுறேன், முடிச்சிடுறேன், சொல்லி முடிச்சிடுறேன், நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் சரியா இல்லையாலும் மக்கள் தீர்மானிக்கிட்டு அதை பற்றிலாம் இல்லை. இது நான் மட்டுமல்ல, என்னை போன்ற சாமானியர்களாக உள்ளக்கூடிய கருத்துக்களை தான் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். எனக்கு வந்து vijay ஆகணும், வ வரணும் வரக்கூடாதுன்றதெல்லாம் எண்ணம்லாம் எதுவும் கிடையாது. இப்போ தேவைகள் என்ன இருக்குது, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்திருந்தால் இப்போவே தன்னுடைய சொந்த காசில் செய்கிறார் என்றதான் வருவான். இலவச திருமணம் தேவைப்படுது மக்களுக்கு, இலவச மருத்துவம் தேவைப்படுது, இலவச கல்வி நிறுவனங்கள் தேவைப்படுது. இதையெல்லாம் நான் என்னோட சொந்த காசில் நான் இலவசமாக செஞ்சு கொடுக்குறேன். நீங்கள் கொடுக்குற சின்ன வருமானத்தை, ஏன்னா ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சிவாஜி ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை, சிவாஜி பில்டரு, சிவாஜி ஹாஸ்பிட்டலு, சிவாஜி சுடுகாடு எல்லாம் வந்துடுவாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி விஜயுடைய விஷயங்கள்ல அவர் வாங்கக்கூடிய படத்தை தமிழ்நாடுல நீங்கள் எல்லா மாவட்டத்தில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வாங்குற சம்பளம் பெருந்தொகை. உங்களுக்கு உண்மையாகவே இந்த மக்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா ஒரு மனுஷன் நூறு கோடிக்கு மேலே கடைசி ஒரு ஒருத்தன் தேவைப்படுமா? நூறு கோடி ரூபா அதிகபட்சமான பணமாக நூறு கோடி ரூபாய்க்கு மேலே என்ன பணம் தேவைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதுவே ஒரு பத்து தலைமுறைக்கு வரும். என்னதான் ஆடம்பரமாக செலவு பண்ணாலும். இவர் நாற்பது படங்களில் இதை பற்றி பார்த்தாருன்னா நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிருந்தாருன்னா ஒரே ஒரு இடத்துல, ஒரு மதுரையில் ஒரு ப இடத்துலையும், இந்த பக்கம் வந்து திண்டுக்கல் தேனி, இந்த பக்கம் திருச்சி, ஏதாவது ஒரு இடத்துல இலவச மருத்துவமனை, இலவச கல்யாண மண்டபம், இலவச மருந்தகம், இந்த மாதிரியான விஷயம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் வரவேற்பான். நான் இல்லை, தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த தமிழர்கள் ஏண்டா தன்னுடைய சொந்த பணத்தில் வந்து செலவு பண்ணுறான், சினிமாவில் கூட சொல்லாத விஷயத்தை இருந்தாலும் நம்ம பணத்தில் வந்து செஞ்சுருக்கானே அப்படின்னு நினச்சி வந்து எல்லாரும் ஓட்டு போடுவோம். இது யதார்த்தம், உண்மை. நீ அரசியல் மாற்றம் வேணும்.
இல்ல இப்ப நீங்க சொல்ற கான்செப்ட் அவருடைய பணத்துல இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா நாளைக்கு பிற்கால கட்டத்துல எப்படி ஏற்கனவே ஊழல்வாதிகள்லாம் தன்னுடைய பணத்தை போட்டு அது மூலமா ஒரு முதலீடு மாதிரி அரசியலை போட்டு ஊழலுக்கு ஊழலுக்கு எப்படிலாம் வந்து மலிந்து கிடக்குது, ஊழலுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக அமையுது.
ஆ நீங்கள் அரசியல் மாற்றம் கேட்டீங்க,
அதே மாதிரியான ஒரு பார்வை இங்கேயும் வந்துடாதா? ஏன்னா அரசுல நீங்க சொல்றது மாதிரி இர இலவச க கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், இலவச மருந்தகமாக இருக்கட்டும், இலவச மருத்துவமனைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும். இதெல்லாம் ஒழுங்காக ப்ராப்பராக பண்ணாலே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ, தமிழ்நாடு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஆனால் அது பெரிய லெவலில் இங்கே சீர்கெட்டு போயிருக்கு. இப்போ அதெல்லாம் சரி செய்யணும்னு தானே அவர் வர்றாரு.
அதை தான் சொல்ல வரேங்க.
அது அவர் பேர்ல அவருடைய பணத்துல செய்யணும்னு அவசியம் இல்லை.
இதுக்கு முன்னாடி இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நிறைய நடிகர்கள் அப்படி தான் சொல்லி வந்தாங்க. நாங்கள் சினிமாவில் என்ன செஞ்சோமோ அதை மாதிரி வந்து வெளி நட்சத்திரம் செய்ய மாட்டானுங்க. நான் திரும்ப சொல்கிறேன், vijay நான் வெறுப்பவன் அல்ல. Vijay வரட்டும், அவன் நல்ல மனிதர், யார்கிட்டையும் அமைதியாக தான் பேசுவார். ஆனால் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, மக்கள்கிட்ட போய் நீங்கள் அரசியல் மாற்றம் வேணும்னு கேட்குறீங்க. நான் சந்தோஷமாக வரவேற்கிறேன். நீங்கள் வாங்க ஐயா, உங்களை வச்சு செய்ய நாலு இயக்கம் இருக்கு ஐயா. ஒரு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியாது. பழமொழியை விட நான் நிஜமான வாழ்க்கையை நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். நான் ஒரு நன்றி உள்ள ஜீவனை பற்றி சொல்கிறேன். ஒரு தெருவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலு நாய் இருக்கும். அடுத்தது பக்கத்துல இருந்து ஒரு நாய் உள்ளே வந்துச்சுன்னா அந்த நான்கு நாயை ஒரு நாயை அடித்து ஓட விட்டுடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி புதுசாக ஒரு நாயை உள்ளே சேர்க்காது. அந்த மாதிரி தான் நாலு இயக்கம் இங்கே பெரும்பான்மையாக இருக்குது. அந்த இயக்கத்துக்குள்ளே இன்னொரு இயக்கம் வந்து வரணும்னு நினச்சிங்கன்னா இப்போ ரோட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா சாலைகளில் கல்வெட்டுகளும் கொடி கம்பங்களும் பல பெயர் பலகைகளும் வந்து மறைச்சி வச்சுட்டு சாலையை ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க பாதி கட்சிக்காரனுங்க. இப்போ புதுசாக ஒருத்தன் வந்து அவன் ஒரு போர்டு எடுத்து வைப்பான், அவனும் ஒரு இருபது அடி முடக்கி வச்சுப்பான்.
ஜனநாயக உரிமை சார்.
என்னங்க உரிமை? மக்களுடைய பிரச்சனையை பாருங்க ஐயா. நீங்க உங்க கட்சிக்கு சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க கொஞ்சம் மக்கள் மக்களையும் சிந்திச்சு பாருங்க.
அதுக்காக தான் மக்களை இப்போ
எல்லாருமே எல்லாருமே வேஷ்டி சேலை தராங்க, இலவச வேட்டி சேலை.
அவர் கட்சி அவர் கட்சி தொடங்க போறேன்னு சொன்னது சினிமாக்காக, படத்தை ஓட்டுறதுக்காகன்னு ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணாங்க. கட்சி தொடங்கிட்டாரு. கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் இப்பதான் மக்கள் சேவையை நான் ஆரம்பிக்க போறேன், முழு நேர அரசியல நான் ஈடுபட போறேங்கிறதே சொல்லிட்டாரு.
சொல்றேனே, இன்னும் ஒரு பத்து வருஷம் நடிச்சாலும் அந்த பணம் வந்து சேரதான் போகுது அவருக்கு. இது ஒன்றும் அவருக்கு வந்து நஷ்டம் கிடையாது. ஏன்னா பெரும்பான்மையான இழப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு வரையும் ரஜினிகாந்த் வந்து அவரும் வந்து ஏன் ஈக்குவலான சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கும் அவர் அரசியலுக்கு வர அரசியல் வரேன்னு சொல்லிட்டு அவர் இயேசுநாதர் வருகிறார் அப்படின்னு நான் ஒரு காலத்தில் பார்த்துருக்கேன். இரண்டாயிரத்தி இயேசுநாதர் வருகிறார், இங்கே வருகிறார், அங்கே வருகிறார்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் தான் வருகிறார் வருகிறார் வருகிறார். அப்புறம் ம என்ன மறைஞ்சிட்டாரான்னு தெரியல. மாட்டுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு ஒன்றும் ஏற்பட போதில்லை. அவர் வந்தாலும் சரி வரலாலும் சரி, அதெல்லாம் ஒரு காலகட்டங்கள் மாறிடுச்சு. Vijay வந்திருக்காருன்னா விஜயை எப்படி வச்சு செய்வாங்க இந்த இயக்கத்துங்க அப்படின்றது மட்டும் யோசிங்க. அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இவருக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நான் சொல்கிறது காரணம் கேட்டேன்னா, நான் ஏதோ ஒரு கால்
தாக்கு பிடிக்கப்படுற படணும் அப்படின்னா நீங்க எந்த அர்த்தத்துல சொல்ல வர்றீங்க? அவர் எப்படி தாக்கு பிடிக்க மாட்டாருன்னு சொல்ல வர்றீங்களா?
தான் சொல்கிறேன் சார். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து வரப்போகிறேன், இந்த நாடாளுமன்ற தேர்தல் நான் வரமாட்டேன், களம் அமைச்சிட்டு தான் உள்ளே வருவேன்னு சொல்கிறேன். நல்ல விஷயம். கண்டிப்பாக களம் இல்லை, நீங்கள் காலில் ஸ்ட்ராங்காக இருந்தால், பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பேஸ்மெண்ட்டை போட உங்களை விடுவானுங்களா? இந்த திமுக இருபது இருபத்தி ஆறில் நீங்கள் வரப்போகிறோம், இருபத்தி ஆறை யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவீங்க? இன்றைக்கி ஆண்டுட்டு இருக்க இயக்கம் வந்து திமுக. திமுக தான் உங்களுடைய நேர் எதிரியா?
அவர் சொல்லக்கூடிய மெசேஜ் அதானே சார். இங்கே வந்து ஊழலும் நிர்வாக சீர்கேடும் ரொம்ப மலிஞ்சு போய் கிடக்கு, இன்னொரு பக்கம் சாதி மத அரசியலும் இங்கே மலிஞ்சு போய் கிடக்கு. இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னா இங்கே ஒரு மாற்றம் தேவை. ஸோ அதற்காக தான் நம்ம அந்த பணியாற்ற வர்றோம் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்றாரு. இதெல்லாம் திமுக சொல்லக்கூடிய மெசேஜா எடுத்துக்கலாம்ல.
ரெண்டாயிரத்தி பதினொன்று நான் ஒரு காணொலியை கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு காணொலி இருக்குது அவர் பேசினது. ரெண்டாயிரத்தி பன்ன பதிமூணில் ஒரு காணொலி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினா எட்டில் ஒரு காணொலி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ பேசின இந்த கடைசி கூட்டம் காணொலியும் இருக்குது. தொடர்ந்து காணொலிகளில் அவர் முன்னாடி பேசினதுன்னா அதிமுக பற்றி அம்மா அம்மா மாதிரி இது இல்லை, என் தளபதி தலை த த இருங்க ஏங்க, இது அன்னைக்கு அன்னைக்கு அந்த நிலைப்பாடு இருந்துச்சுங்க.
அவர் அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்தது சார். அப்ப பல பேர் இல்ல சார், வாராகி சாரே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேற நிலைப்பாட்டுல பேசி இருந்திருக்கலாம். இப்ப அந்த நிலைப்பாட்டை மாட்டி மாற்றி இருந்திருக்கலாம். அதை வந்து நம்ம பிரதானமாக்க கூடாது சார்.
நான் என்ன சொல் நிலைப்பாடு மாத்துறது இல்லைங்க. நீங்க என்ன கேட்குறீங்கன்னா, இவ்வளோ நாளாக தெரியுது இந்த இயக்கங்கள்லாம் உங்களை வந்து இந்த மக்களை வந்து சுரண்டி சாப்பிட்றான், லஞ்ச லாவணத்தில் வாழ்றான் வாழ்க்கையில் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு ச சகிச்சுட்டு போயிட்டு இருக்கான் மக்கள், வேற வழி இல்லை. நம்ம வந்தால் வந்து இதை மாற்ற முடியும்னு நினைக்கிறான்னா மாற்றணும், வாங்க, நாங்களும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. அதை தான் நான் என்ன கேட்குறேன்னா, இதையெல்லாம் நீ வந்து செய்ய போகிற அரசியல் மாற்றம்னா அந்த அரசியல் மாற்றத்துக்கான இதை ஏதாவது முன்னுதாரணமாக இப்போவே நீ செஞ்சிருக்கலாமே. ஒரு இலவச மருத்துவமனை கட்டியிருக்கலாமே, இலவச கல்லூரிகள் கட்டியிருக்கலாமே, இலவசமாக நீங்கள் வேஷ்டி சேலையை வச்சு எத்தனை நாள் ஓட்டுவீங்க? எல்லா அரசாங்கமும் வேஷ்டி சேலை கொடுக்குது. அது வீணாக போன வேஸ்ட் சேலை, அதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வச்சு வச்சா தெரியாது, கட்டின உடனே கிழிஞ்சிரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி அரசாங்கத்திலே கொடுக்குறான். நீங்கள் புதுசாக எடுத்து கொடுத்தாலும் அதையெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு மக்கள் வாங்கி தான் வச்சுப்பான். நான் வேணாம்லாம் சொல்ல மாட்டான். ஏன்னா ஏதோ ஒன்று அவனுக்கு வருது. ஏன்னா அவன் சூழ்நிலை அப்படி, ஏழ்மையின் சூழ்நிலை. வேட்டி சேலை கொடுக்குற மாதிரி ரஜினிகாந்த் ஒரு படத்தை சொல்லுவார், வேட்டி சேலை கொடுக்குறத விட நீங்கள் வேலை வெட்டியை கொடுங்க சார், நாங்கள் வேலையை பாருங்கன்னு கொடுங்கன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி Vijay அவர்கள் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இதில் ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுங்க, இந்த மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு நூறு பேர் வேலை கொடுத்தா நீ வாங்குற சம்பளம் தான் சார், வருமானமாக அதை பாருங்க, நான் வேணான்னு சொல்லலை. இதை நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா இந்த கேடி பிரதேச கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும் செஞ்சிருப்பாங்க இந்த இடத்துல திமுகவில். அதையெல்லாம் தாண்டி அவங்கள அவங்கள அடிக்கிற கொட்டத்தெல்லாம் அடைக்க முடிச்சிட்டாங்க கண்ட கடந்த கடந்த முறையில். அதனால தான் சொல்கிறேன், Vijay அவர்கள் வரட்டும், இதெல்லாம் எதிர்கொள்வதற்கான நீங்கள் தயாராக இருக்கீங்களா, முடியுமா, அந்த சக்தி இருக்கா? ஏன்னா நீங்கள் சினிமாவில் ஃபைட் பண்ணுறது வேற, நிஜத்தில் ஃபைட் பண்ணுறது வேற. இந்த இந்த ஃபைட்டுக்கெலாம் நீங்கள் ஈடு கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவருடைய அவருடைய அப்பா இருக்கார்ல, அவர் வந்து அரசியலை கரைச்சி குடித்தவர். இந்திய அரசியலில் தேசிய அரசியலை பொறுத்த மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டு அரசு. நான் ஒரு இருபது ஆண்டுக்கு முன்பாகவே நான் அவருடன் பேசிகிட்டு இருந்தேன் மதுரையில். அப்போவே அவர் சொன்னார், நான் களத்தில் வந்து நான் வந்து நான் அரசியலுக்கு வரணும்னு நினச்சேன் என்னால். ஏன்னா அவருக்கு அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமான படங்களாக இருக்கும். சட்டம் ஒரு இருட்டடி ஒரு படம் போதுங்க, என்ன மாதிரியான விஷயத்த சொல்லியிருப்பான் தொழிலாளர் பிரச்சனையை. அந்த மாதிரியான படத்தை எடுத்தவர், நான் வெற்றி பெற முடியலனாலும் என் மகனை வைத்தான் நான் ஒரு நாள் அரசியல் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வரணும்னு ரெண்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறவர் தான் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அதனால் வாங்க, இதை எப்படி தாக்கு, ஏன்னா அன்னைக்கு அரசியல்வாதிகளாக இருந்தாங்க, இன்னைக்கு ரவுடி பையன்லாம் அரசியல்வாதியாக மாறிட்டான், எப்படி தாக்குப்பிடிப்பார்ன்றதான் என்னுடைய கேள்வி.
இப்ப ரவுடிகளும் அரசியல்வாதியை மாறிட்டாங்க அப்படிங்கன்னா அப்ப அந்த ரவுடிகள்ட்ட இருந்து எப்படி இவரெல்லாம் தாக்கு பிடிப்பாருன்னு சொல்ல வரீங்களா?
உண்மை அதுதாங்க. இன்னைக்கு வளர்ச்சி அடைய விடவே மாட்டாங்க. அது பாருங்க, அதான் சொன்னேனே, ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருக்கு வந்தாவே ஒரு சில விஷயங்களுக்கு அனிமல்ஸை பிடிக்க மாட்டேங்குது.
இல்ல இந்த இல்ல இந்த முன் தயாரிப்புகள்லாம் இல்லாம தான் Vijay அரசியலுக்கு வர்றாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க முதல்ல?
அந்த ரெண்டு வருஷம் அடித்தளத்துக்காக வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த அடித்தளத்தை இது பண்றாங்க. அடித்தளத்தில் இருக்கிறவங்க வரக்கூடிய இளைஞர்கள் வந்து பதினெட்டு பதினேழுலேருந்து ஆரம்பித்து பதினெட்டு இருபது முப்பது வயசு வரையும் தாக்கு பிடிப்பான். அந்த தாக்கு பிடிக்க எத்தனை நாள் பிடிப்பான்? ரெண்டு அடி அடிச்சிங்கன்னா அடுத்த கட்டம் மண்டை உடச்சி விடுவாங்க இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ரவுடி பேர்லாம் உள்ளே இருக்கிறான் அவன். ரெண்டு பேருமே சொல்கிறேன், எதிரியும் முடிவு பண்ணிட்டா ரெண்டு பேரும் ஒன்றா சேருவான். இவன் புதுசாக உள்ள வரக்கூடாது. ஏன்னா இதையெல்லாம் தாக்கு பிடிச்ச ஒரே இயக்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இயக்கம் தான், பிஜேபியும் நாம் தமிழ் இயக்கம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்கள தாக்கு பிடிச்சின்னு எதிர் நின்று அடிக்கிறான்.
அதை மாதிரி இவரால் முடியுமான்றது தான் எதிர் எதிர்பார்க்குற விஷயம். நீங்கள் வர
இல்ல, அதை இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் தானே பார்க்கணும். இனிமே அதுக்கு முன்முடிவு எடுக்க முடியாதுல்ல.
அதுதான் சொல்ல வரேன் சார். எப்படி நீங்கள் அந்த களத்தில் நீங்கள் நிற்கிறதுக்கு அளவுக்கு சக்தி இருக்கான்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம், இதில் பல்வேறு சந்தேகங்களை இப்போ எழுப்புறான். ஏன்னா எப்பவுமே யாராவது புதுசாக ஒருத்தன் வந்தான்னா உடனே பி டீமுன்னு ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருவாங்க. அதை மாதிரி இவரும் ஒரு பி டீமு அப்படின்னு இப்போ சொல்லப்படுது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து நிற்க மாட்டேன், சட்டமன்ற தேர்தலுக்கு வருவேன், அந்த களத்தில் நான் நிற்பேன் கண்டிப்பாக. அப்போ நான் வந்து திமுகவையும் அல்லது வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த இயக்கன்றதை இப்போ இப்போ விமர்சனம் பண்ண முடியாது. அந்த விமர்சனங்களை எல்லாத்தையும் தாக்கு பிடிக்க முடியுமா? ஏன்னா நீங்கள் சின்ன யோசிச்சு பாருங்க, Vijay ரசிகர் மன்றமும் அஜித் ரசிகர் மன்றமும் இவங்களுக்குள்ள சோசியல் மீடியாக்குள்ள அசிங்கமான பேசிக்கிற விஷயங்கள் அடிதடிலுக்கே உங்களால் தாக்கு பிடிக்க முடியல. அஜித்னு ஒரு கேரக்டர் ஏன் அரசியலுக்கு வராமல் இருந்தார்னா, இந்த அம்மையாரே விரும்பினார், அஜித் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சாங்க. எது மறைந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து இதை விரும்பினாங்க. அஜித்தை பொறுத்தவரையும் தன் வாழ்க்கை ரூட்டை மாற்றிட்டார். இது வந்து நமக்கு சரியாக வராது, இந்த களம் வந்து நிம்மதியான களம் அல்ல, நம்ம நல்லது செய்யணும் வந்தால் கூட அந்த நிம்ம அந்த நல்லதை வந்து இவங்க ஏற்றுக்கிற அளவுக்கு இங்கே இருக்கிற கட்சிக்காரங்க விடமாட்டானுங்கன்னு தெரிஞ்சிடு. Vijay அவரோட நல்ல எண்ணத்தோடு அரசியலுக்கு வந்திருந்தாலும் கூட இந்த நாதாரிகளை பார்த்தாவே தெரிஞ்சுப்பார், ஐயோ ஐயோ நமக்கு தாங்குமா தாங்காதான்ற அளவுக்கு ஒரு வார்த்தை ஒரு உணர்வு. ஏன்னா இதற்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போதே இந்த திமுக கட்சிக்காரன் சும்மா இருக்க மாட்டான், அடித்து ரத்தம் மண்டை உடையங்க. நான் இந்த ஒரே ஒன்று, நம்ம எஸ்எஸ்ஆர் இருந்த ஒரு நடிகர் இருந்தார் இல்லையா, மிகப்பெரிய நடிகர், லட்சிய நடிகர். அவர் மண்டை அடிக்கும் போது நான் சின்ன வயசு, இந்த அன்பழகம்னு ஒரு இருக்கு பாருங்க, இந்த இளைஞரணி அமைப்பு, அங்கேருந்து உள்ள செங்கல் திப்ப வச்சிருக்கான், அங்கேருந்து ஒருத்தர் அடிக்கிறான், அவருக்கு கோல்டு மாதிரி முகம் இருக்குது. நான் சின்ன வயசில் பார்த்தவன். அப்படியாப்பட்ட தன்னை இயக்கத்துலேருந்து ஒருத்தன் எதிராக பேசினாவே அடிப்பானுங்க திமுககாரனுங்க. இது இது எப்படி எதிர்கொள்ள போகிறான்றதான் திரும்ப திரும்ப நான் என்னுடைய ஒரே வினா அதுதான். இந்த எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அவருக்கும் தேவை, உறுதியாக இருக்கணும். நம்ம கட்சிக்கு அவருடைய கட்சிக்கு தொண்டர்களுக்கும் அது வந்து உறுதி, அந்த மனப்பான்மையை வந்து எப்படி ஏற்றக்கூடிய அளவுக்கு இருக்குன்றது எனக்கு தெரியல. அதை கட்டமைப்பை பார்ப்போம், அதற்காக நம்ம காத்திருப்போம். Vijay வந்தால் நல்லது செய்தால் எல்லோருமே வரவேற்போம்.
ம். இப்போ அவருடைய அரசியல் அப்படிங்கிறது இப்போ அவர் ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு கிராஃப் வந்து போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ இந்த விஷயத்துல வந்து அவர் பிடிச்சி ஸ்ட்ராங்காக போகிறதுக்கு நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி களத்தில் பல விஷயங்கள் பல சிக்கல்கள் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக அதிமுக இவங்கெல்லாம் வந்து எதிர்த்து நிற்கும் பொழுது பல பிரச்சனைகள் வந்து எதிர்கொள்வாங்க. இப்போ இந்த முன் தயாரிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து Vijay இன்னும் ஸ்ட்ராங்காக மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு சொல்ல வரீங்களா அந்த விஷயத்தின் மூலமாக?
இல்லை, அதுதான் என்ன நம்ம நினைக்கிறோம். நாங்கள் நம்ம ஒரு நிர்வாகத்தில் நாலு பேர் இருப்போம். ஒருத்தன் எல்லாரை விட பிரமாதமாக வேலை செய்ய நினைப்பான், நான் செஞ்சிருவான் அப்படின்னு நினைப்போம். இல்லைன்னா ஒருத்தன் சோம்பேறியாக தான் இருப்பான். அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தன் புத்துணர்ச்சியோடு வந்து வேலை செய்கிறான்னு வச்சுக்கோங்க. அதை ஏற்றுக்கிற அளவுக்கு நம்ம நிர்வாகத்தில் மூணு பேருக்கும் அந்த ஒத்துமை இருக்கணும், மனசு இருக்கணும். சரி, நம்ம செய்ய முடியும்னா ஒருத்தன் செய்கிறான்டான்ட்டு. இங்கே அப்படியா இருக்குது தமிழ்நாட்டுடைய நிலைமை. இங்கே பொறாமையும் பொச்சரிப்பும் தான் அதிகமாக இருக்கிறது. ஒருத்தனுடைய நம்ம ஊரில் நண்டு கதை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நண்டு கதைக்கு இங்கே தான் அதிகபட்சமான வரலாறே உண்டு. ஒருவன் ஏறுவதை உடனே உடனே இன்னொரு நண்டு இழுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி நான் vijay என்கின்ற ஒரு நடிகர் இது அந்த உச்சாணி கொம்பை பிடிக்கணும்னு நினச்சாலும் இப்போ என்ன மக்களுக்கு தேவை இருக்குன்னு ஒரு பக்கம் கருத்துக்களை பேசப்படுது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து எதுவுமே கிடையாது. இதையெல்லாம் தாக்கு பிடிப்பாரா vijay? நான் சொன்னது ஒரு சதவீதத்தை தான் சொன்ன குறிப்பிட்டு. ஏன்னா இந்த இந்த காணொலி நம்ம அரை மணி நேரம் பேசினாலும் ஒரு சதவீதம் ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் சொல்லியிருக்கேன். தொண்ணூத்தொம்பது சதவீதம் நடக்க போகுது. இந்த மூணு மூணு மாதங்கள் தேர்தல் காலத்தில் போயிடுவான். Vijay எங்கே இருப்பார்னு தெரியாது. அங்கே போய் களம் அமைக்க முடியாது. மூணு மாதம் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாதம் கடந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் களத்தை அமைக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட போய். ஏன்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நான் இப்போ வந்து எந்த இயக்கத்தையும் ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. எந்த முடிவு நல்ல முடிவாக கூட இருக்கட்டும், உண்மையாகவே அப்போ நீங்கள் ஆதரிக்க மாட்டேன்னு சொன்னால் இந்த தேர்தலில் நான் நிற்கலை, ஆனால் நான் பிஜேபி எதிர்க்கிறேன் அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். இல்லை நான் வந்து இந்த இயக்கத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா உங்களுடைய காலம் என்னென்னு கேட்டிங்கன்னா கட்டமைப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. அதை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறோம். விஜயுடைய எதிர்காலம் நல்லா இருந்துச்சுன்னா நாட்டு மக்களுடைய மா எண்ணமும் சிந்தனையும் ஏற்றாற்போல் வந்து அவர்களுக்கு வந்து உதவி செய்த அந்த அந்த அரசியல் மாற்றம் ஏற்பட்டால் மக்கள் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இல்லை என்றால் ஏற்கனவே பல நடிகர்கள் வந்து கம்பெனியை கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா இனி மறுபடியும் அந்த திருட்டு பசங்கிட்ட தான் பல்வேறு விதமான விஷயம் போய் சேரும். அப்போ பழைய குடி கதவை திறடின்ற நிலைமை தான் ஏற்படும் என்று நான் விரும்புகிறேன்.
நிச்சயமாக இப்போ விஜயினுடைய அந்த வெற்றி கழகம் வரக்கூடிய தேர்தல்களில் வெற்றி வாகை சூடுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்ப்போம். பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.